ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் இந்த இல்லத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இல்லம் ஏற்கனவே நீங்கள் யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இந்த ராகவேந்திரர் இல்லத்தில் தான் சீதாராம் கல்யாணத்தை கா பார்ப்பதற்காக ஆஞ்சநேயரும் ராகவேந்திரர் வந்தது பற்றியெல்லாம் நான் பதிவிட்டிருந்தேன். அது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம் பேர் இந்த இல்லத்தில் நடந்த விஷயங்களை பார்த்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலே இந்த ASRAMAM GURURAJAR யூடியூப் சேனலில் வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கிறது வந்து ஆச்சரியமாக இருக்குது. அது உங்களுடைய பக்தர்களுடைய பக்தி இதை பார்க்க வைத்திருக்கிறது அப்படின்னு நினைக்கிறேன். ராகவேந்திரர் தந்த ஒரு பிச்சை என்று நினைத்துக் கொள்கிறேன். அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திர இல்லத்தில் தான் வந்து மீண்டும் ஒரு ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது. அது என்ன என்பதை அந்த இடத்திலிருந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். வாருங்கள், உள்ளே செல்வோம். ராகவேந்திரர் குடியிருக்கும் பூஜை அறைக்கு செல்வோம், வாருங்கள். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இது வந்து நான் குடியிருக்கக்கூடிய ராகவேந்திர இல்லம், எங்கள் குடும்பம் குடிக்கொண்டிருக்கும் ராகவேந்திர இல்லம். இந்த இடத்துல இருந்தால் நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறேன். இந்த இல்லத்தில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா இது ராகவேந்திரருடைய பூஜை அறை அப்படி தான் சொல்லுவேன். எல்லா சுவாமிகள் இருந்தாலும் எங்கள் அப்பா ராகவேந்திர குடியிருக்கக்கூடிய ஆலயம் அப்படின்னு தான் அந்த பூஜை ரூமை நாங்கள் வச்சுருக்கிறோம். நீங்கள் உள்ளே பார்த்தோன்னா அந்த சின்ன விக்கிரகம் இருக்குது பாருங்கள். அதாவது அந்த கோபுரத்துக்குள்ளே இருக்கிறது மந்திராலயத்தில் வாங்கின விக்கிரகம் அங்கே. அந்த விக்கிரகம் அது பக்கத்தில் ஒரு சின்ன பிருந்தாவனம் வெள்ளியில் இருக்குது. இந்த சுவாமிக்கு தான் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு வருடங்களுக்கு மேலே நாங்கள் வந்து இங்கே பூஜைகள்லாம் நடத்தி ஆராதனை நடத்தி, அந்த ஆராதனையெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த வீடு பார்த்தோன்னா இந்த ஹாலில் தான் நாங்கள் வந்து இந்த இடத்துல தான் இந்த நீங்கள் பார்த்தோன்னா அந்த பெட்டு போட்டிருக்கு இந்த இடத்துல தான் நான் ஸ்டேஜெலாம் போட்டு கச்சேரிலாம் பண்ணி அன்னதானம் பண்ணி ஆராதனைகளை இவ்வளோ பெரிய ஆர்ச்சி மாதிரி மாலையெல்லாம் போட்டு பார்த்தா சின்ன விக்கிரகம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். அதன் பிறகு குமரி மந்திராலயம் வந்த பிறகு அந்த பூஜைகளை என்னால் தொடர முடியல. அப்படியே சுவாமிகிட்ட சொல்லிக்கிட்டு உனக்கு இங்கே செய்கிறதுக்கு பதில் குமரி மந்திராலயத்தில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்கள் சிலாரூபத்துக்கும் அதன் பிறகு ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் மிருத்திகா பிருந்தாவனத்திற்கும் பூஜை செய்தேன். எல்லோருக்கும் தெரியும், நான் பதிவெல்லாம் போட்டிருந்தேன். கடந்த பதிவில் கூட மந்திராலயத்துலேருந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன், பிரசன்னம் பொய்க்குமா அப்படின்னு. அதில் கூட நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ எல்லாம் பொறுப்புகளெல்லாம் கொடுத்துக்கிட்டு அங்கே வந்து ஆகம விதிப்படி என்னை எல்லோரும் நடக்கணும். ஏன்னா நான் வந்து மாத்துவா கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் வந்து பண்ணக்கூடாது. இப்போ வந்து ஸ்மார்த்தாச்சார் செய்தால் கூட மாத்துவர்களை வர வைப்பது வந்து ராகவேந்திரருடைய ஆசி தான். ஆனால் நான் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னனால நான் சரி பூஜையில் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து என்னுடைய பொறுப்புகளை அடுத்த பொறுப்புகளை நான் கவனிச்சிட்டு இருந்தேன். அப்போ மனசில் வந்து ரொம்ப பாரமாக இருந்துச்சு. சரி நம்ம போகாமல் இருக்கிறது சரியா தவறா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது நிறைய பக்தர்கள் நிறைய அன்பர்கள் குமரி மந்திராலயத்துலேருந்து அண்ணா நீங்கள் வாங்கண்ணா மறுபடியும் செய்வோம், ஒன்றும் இல்லைண்ணா ராகவேந்திர உங்களை ஏற்றுக்கிட்டாரலாம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். நான் சொல்லுவேன், இல்லை சில பெரியவங்களாம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால் நம்ம வந்து சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மாத்வ சம்பிரதாயத்தை வந்து உங்களோட மக்களுக்கெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். ஏகாதசி ஆகட்டும், எல்லாமே துவாதசி பாரணையிலேருந்து அவருக்கு இந்த நூலில் கட்டக்கூடிய பூ வர மடிக்கு ஆகாது, அந்த மாதிரி மடி ஆச்சாரம் இந்த பேரெல்லாம் வந்து இந்த அளவுக்கு நம்ம எல்லாத்துக்கும் சொல்லிக்கிட்டு நாம் அதை வந்து ஃபாலோ பண்ணலைன்னா நல்லா இருக்காது. அதனால் சேவை வந்து சரிப்பா எல்லோரும் இருக்கிறாங்க, பூஜைக்கு நான் வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு இந்த தோள்பட்டையில் கொஞ்சம் வலி வந்துச்சு. இந்த கையை தூக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த வலி எப்போ வந்துட்டுன்னு கேட்டோன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நான் குமரி மந்திராலயத்தில் பூஜையை விட்ட பிறகு அடுத்த நாள்லேருந்து எனக்கு இந்த கை வலி வந்துட்டு தூக்க முடியாது. அப்போ எல்லாருமே விளையாட்டாக சொல்லுவாங்க, பார்த்தியா நீ வராதனால தான் உனக்கு கை வலி வந்துடுச்சு அப்படிம்பாங்க. சரி, எதனால ராகவேந்திரர் நடத்தார் பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைத்தியர்கிட்ட போய் நான் எண்ணெய் தடவை போனேன். அந்த வைத்தியர் வந்து ரொம்ப ஆன்மீகம் பேசுகிறவர், நிறைய விஷயங்களை என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். அது வந்து எனக்காக அவர் சொன்னாரா எனக்கு தெரியல. ஒரு நாலு அஞ்சு நாள் எனக்கு இந்த எண்ணெய் போட வேண்டியிருந்து நான்கு நாட்களும் ஒரே ஆன்மீகத்தை பற்றி தான் பேசுவோம். அப்போ நான் ராகவேந்திரருடைய பக்தர், அந்த கோயில் எல்லாமே அவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது அவர் எல்லாம் சில விஷயங்களை சொன்னார். நான் அந்த மாதிரி எனக்கு இப்போ கோயிலுக்கு போகலை, வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லும் பொழுது நிறைய விஷயங்களை சொன்னார். அந்த விஷயங்கள் வந்து என்னுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து உட்காந்துட்டு, இந்த சப்கான்சியஸ் மைண்டில் உட்காந்து அது கனவுல பிரதிபலிக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு வந்து நான் நைட்டு வந்து படுக்கிறேன். அதாவது படுக்க போக முன்னாடி எனக்கு ஒரே குழப்பம். ராகவேந்திரட்ட கேட்குறேன், என்னப்பா திருப்பி அங்கே பூஜைக்கு வரணுமா, நிறைய பேர் கூப்பிடுறாங்க, ரெண்டு மூணு தடவை வந்து எனக்கு இப்படிலாம் வந்து ஒவ்வொருத்தரும் வேண்டாம் வேண்டாம் சொல்லும்போது எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. உனக்கு நடக்கக்கூடிய சம்பிரதாயப்படி சம்பிரதாய ஆட்கள் செய்யணும், நான் செய்யலாமா எனக்கு தெரியாது, இவ்வளோ நாள் ஏற்றுக்கிட்டேன், இப்போ நிறைய பேர் சொல்லும் பொழுது நான் வந்து யோசிக்க வேண்டியிருக்குது, எனக்கு என்ன செய்யணும்னு தெரில, வரணுமா வரண்டாமா, இல்லைன்னா அங்கே வீட்டிலே உனக்கு பூஜை செய்யட்டுமா அப்படிலாம் கூட யோசிக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு நைட்டு படுக்க போனேன். படுத்த போனேன்னா விடியற்கால சமயம் அங்கே ஒரு கனவு எப்படி வருதுன்னா, ஒருத்தர் வாரார், நல்ல உயரமாக இருக்கிறாரு, ஒரு சுவாமிஜி மாதிரி இருக்கார். அது எனக்கு தெரியல, அது ராகவேந்திரரா யாரோ எனக்கு தெரியாது. நேராக இந்த ரூமுக்கிட்ட இந்த பக்கத்தில் நின்று, அதுக்கு அதுக்கு பின்னாடி தான் என்னுடைய பெட்ரூமு, அதுலேருந்து நான் வெளியே வரேன். அவர் வந்தோடனே அங்கேருந்து என்கிட்ட பேசுகிறார். என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆண்டவனை அண்டத்தில் தேடாதடா, பிண்டத்தில் தேடு அப்படின்னாரு. எல்லாருக்கும் தெரியும் அந்த அண்டம் பிண்டம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அண்டம் என்பது உலகம், பிண்டம் என்பது இந்த உடல். அதாவது நீ அண்டத்தில் இறைவனை தேடாத, பிண்டத்தில் தேடு, அதாவது உன்னுள்ள தேடு, வெளியே தேடாத அப்படிங்கிறாரு. அப்படி சொல்லிட்டு நான் வந்து அப்படி பேசிட்டு இங்கே வரேன். இங்கே வந்த பிறகு அவர் என்கிட்ட கேட்குறாரு, இங்கே ஒருத்தன் இருப்பார்ல அவர் எங்கன்னாரு. இது என்ன கொஸ்டின்னா, என்கிட்டே என்னை பற்றி கேட்குறாரா? ஏன்னா இங்கே நான் வந்து பூஜைலாம் நான் பண்ணிட்டு இருந்தேன், நான் தான் பண்ணுவேன். இப்போவும் இங்கே உள்ள எல்லா பூஜைகளும் பண்ணாலும் எங்கள் அப்பா அம்மா வந்து வெளியே தான் கும்பிடுவாங்களே தவிர நான் தான் பண்ணிகிட்ருப்பேன். இங்கே இருந்தார்ல அவர் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. நான் என்னை பற்றியே சொல்கிற மாதிரி அந்த கனவுல வருது. அப்போ நான் சொன்னேன், அவர் கோயிலுக்கு போயிருக்கிறாரு அப்படின்னு. எதுக்குன்னு கேட்டார். என்னங்க இது, கோயிலுக்கு சாமி கும்பிட்ட போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே, அப்போ உள்ளே இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டார். உள்ளே இருக்குது சாமி. அப்புறம் எதுக்குங்க இதை விட்டுட்டு வெளியே போகிறாரு, உள்ளே இருக்கார்ல அப்புறம் ஏன் வெளியே போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு போகிறாரு. இது வந்து ஒரு ரஜினிகாந்த் படத்தில் கூட ரஜினி வந்து ஒரு டயலாக்கை சொல்லுவார். ஸோ இந்த விஷயம் எல்லாமே என்னுடைய சப்கான்சியஸ் மைண்டில் இருந்தானே தெரியல, ஆனால் அன்னைக்கு வரை எனக்கு இல்லை. காலையில் இது பிரதிபலிக்குது. அடடா இப்படி சொல்கிறாரே அப்படி சொல்லும்போது எனக்கு ஒரு சத்தம் கேட்குது. ஓன்னு ஒரு சத்தம் மாதிரி கேட்குதா? சத்தம் கேட்டோன்னா எனக்கு என்ன பயம்னா, எங்கள் அப்பா அம்மா எல்லாருமே முதியோர்கள், அவங்க ஏதோ சத்தம் போடுறாங்களான்னு என் மனைவி எழுப்புறேன், ஏ அப்பா அம்மா யாராவது சத்தம் போடுறாங்களா பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அரை தூக்கத்தில் இருந்தேன். டக்குன்னு முழிச்சும் போது அந்த சத்தம் நல்லா கேட்குது. அது என்னன்னு பார்த்தானா, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மசூதி இருக்குது, பள்ளி. அந்த பள்ளியில் வந்து அவங்க ஓதுறாங்க. அந்த சவுண்டு கேட்குது. விடியற்காலை முறை கிட்டத்தட்ட நாலே முக்கால் மணி. அப்போ இப்படி ஒரு கனவு வந்து, அப்போ நீ உள்ளேயே பாரு, வெளியே பார்க்காத, உள்ளே இறைவனை கும்பிடு, வெளியே போய் ஓடிட்டு இருக்காத, இப்படி சொல்லாமல் ஒரு செய்தியை சொன்னோன்னா சரி, அப்போ ராகவேந்திரர் இங்கே நம்மளுடைய பொறுப்பை தந்திருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன். சரி, நமக்கு இங்கேருந்தே நான் பா டெய்லியுமே குரு ஸ்தோத்திரம் சொல்லுவேன். ரெண்டாவது ஆயிரம் நாமாவளி டெய்லியும் காலையில் முடிச்சிருவேன். முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை நான் பார்ப்பேன். ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்பொழுது என்ன ஆச்சுன்னா, இந்தியா மேப்பு முழுவதும் பார்த்தாலே ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட்னு சொல்லிட்டு இந்த வெயிலுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சூடாக இருந்தது. அப்போ எனக்கு மனசில் தோணுச்சு, நம்ம அந்த ராயருக்கு வந்து பூஜை பண்ணி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஏன்னா பன்னெண்டு வருஷம் குமரி மந்திராலயத்தில் பண்ணது. ஏன்னா அந்த சுவாமி எடுத்து நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். ஏகாதசி வந்தது. அப்போ நான் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே யோசிக்கிறேன், சரி அப்போ நம்ம சுவாமிக்கு வந்து இளநீரால் பன்னெண்டு இளநீரால் அபிஷேகம் பண்ணி நம்ம ஊர் இல்லை, நாகர்கோயில் இல்லை, இந்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம மழை வரணும், அதுக்காக ஒரு சங்கல்பம் வச்சு இந்த மக்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவோம். முத முத நம்ம வீட்டில் மறுபடியும் ஆரம்பிக்கிறனால அப்படி ஒரு வேண்டுதலை வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் இருக்கும் பொழுது ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை துவாதசி அன்னைக்கு காலையில் ஆறு மணிக்கு அவருக்கு அபிஷேகம் பண்ணலாம், ஆறரைக்கு அவருக்கு பூஜையை முடிச்சிடலாம் அந்த பாரண நேரத்தை அப்படின்னு நினச்சிக்கிட்டு யோசிக்கும் பொழுது, ஓ அன்னைக்கு துவாதசியும் வருதே, அப்போ ஒரு பாரணை சமையலும் கொஞ்சம் சாப்பாடெலாம் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அடிக்கடி வந்து எனக்கு துவாதசி சாப்பாடு சாப்பிட்டா என்ன கோயிலுக்கு கூப்பிட்டு போம்பார். நான் போகும்பொழுது அங்கேயே படுத்துருவேன். அந்த முன்னாடி வந்து குமரி மந்திராலயத்தை செய்யும் பொழுது முன்னா முந்தின நாளே போய் படுத்துருவேன். அதனால எங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டு போக முடியாது, பல தடவை கூப்பிட்டு போக முடியல. இடையில ஒரே ஒரு நாள் கூப்பிட்டு போயிருந்தேன். அப்போ அவருக்கு வந்து துவாதசி சாப்பிட வந்து ரொம்ப ஆசையாக இருக்கும். அப்போ நீ வீட்டில் வச்சு பண்ணித்தா பண்ணித்தான் சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ எனக்கு அது லிங்க் ஆச்சு. சரி, அப்போ நம்ம வீட்டில் தானே இருக்கிறோம், அப்போ துவாதசி பாரணை பண்ணிடலாம் சொல்லிட்டு தேதி காலையில் பன்னெண்டு இளநீர் அபிஷேகம் பண்ணி காலையில் ஒரு மூணு மணிக்கு எந்திரிச்சு எல்லாம் சமையல்லாம் முடிச்சிருவோம். முடித்து சுவாமிக்கு பாரணை, அதாவது மத்துவ சம்பிரதாயப்படி எல்லா சமையலையும் பண்ணிக்கிட்டு சுவாமி கொடுத்துக்கிட்டு அப்பா அம்மா என் மாமா எல்லாருமே வயதானவங்க தான், அவங்களுக்கு கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணி நான் வந்து வீட்டில் சொல்லியிருந்தேன். அதற்காகவே என்ன செய்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கு புது பாத்திரங்களே எடுத்தேன், சின்ன சின்ன உருளிலாம். ஏன்னா வீட்டில் வந்து நம்ம சமையல் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது இல்லையா, அதனால் பகவானுக்கு நான் ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் பாத்திரங்கள் தனியாக வச்சுருப்பேன். இந்த வியாழக்கிழமை மட்டும் ஏதாவது நைவேத்தியம் செய்வதுக்கு. இது வந்து சமையல்லாம் பண்ணணும், ஒரு நாலு கூட்டு, குழம்பு, ரசம், மோர், பாயசம், கேசரி எல்லாம் செய்யணும். குமரி மந்திராலயத்தை எப்படி செய்யணும் அதே மாதிரி அவ்வளோ செய்யணும். ஒரு ஒன்பது வகையான பட்சணங்கள் செய்யணும். அப்போ அதுக்கு தக்கன சின்ன சின்ன பாத்திரங்கள் அங்கே வந்து அளவு கூட போடுவேன். ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு சமைப்பேன். இங்கே நம்ம ஒரு வீட்டில் தானே ஒரு அஞ்சாறு பேருக்கு சமைப்போம், யாராவது வந்தால் ஒரு பாவப்பட்டவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறு ஏழு பேருக்கு தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த அதுக்குள்ள பாத்திரங்கள்லாம் வாங்கி வச்சேன். வாங்கி வச்சுட்டு இருக்கும் பொழுது அப்போ நான் எங்கள் சகல பிரதாதா பஜனா மண்டலி குழு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் போயிட்டுருக்குறோம், தொடர்ந்து போயிட்டுருக்குறோம். அவங்கள்ட்ட நான் சொன்னேன் இந்த மாதிரி பண்ண போகிறேன்னு சொன்னோன்னா அவங்க என்ன சொன்னாங்க, ஐயோ அந்த பிரார்த்தனை நாங்களும் வரோம், குரு ஸ்தோத்திரத்தில் இருக்கணும், ரெண்டாவது நானும் ஒரு கொஞ்சம் இளநீ வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் சொல்ல ஆரம்பித்தாங்க. சரி கொண்டுட்டு வாங்க. நான் வந்து பன்னிரெண்டு இளநீ சொல்லும் பொழுது சின்ன நம்பர் மாதிரி தான் தெரியும். ஆனால் அந்த ராகவேந்தருடைய அந்த சிலையை பார்த்தான்னா நீங்கள் பிருந்தாவனம் சிலாரூபம் இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்த சுவாமி இவ்வளோ தான் இருப்பார்.
இவருக்கு பன்னெண்டு இளநீ ஊற்றுனா மற்ற சுவாமிக்கெல்லாம் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேலே ஊற்றுன மாதிரி. அதனால நான் பன்னெண்டுன்னு நான் தீர்மானித்து பன்னெண்டு இளநீ சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அன்னைக்கு ஏகாதசிக்கு நான் விரதம் இருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு ஏகாதசி என்னால் விரதம் இருக்க முடியல. ஏன்னா எனக்கு ஆப்ரேஷன் பண்ண பிறகு கொஞ்சம் இர்ரெகுலராக தான் வந்து ஒரு ஆறு ஏழு மாதமாக நான் வந்து விரதம் சரியாக இருக்கல. அப்புறம் என் வீட்டை மாட்ட சொல்லிட்டேன், இந்த தடவை விரதம் இருக்க போகிறேன், பழவல் சாப்பிடலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதை மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் துவாதசிக்கு வந்து நான் சமையல் பண்ணி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். சமையலுக்கு கூட வீட்டிலேருந்து எந்த பலசரக்கு அந்த பொருட்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வெஞ்சனே சாமானம் சொல்லுவாங்க இல்லையா, அது காய்கறிகள் எதுவுமே வீட்டில் உள்ளதோ ஃப்ரிட்ஜில் உள்ளதோ நான் தொடலை. ஃப்ரெஷ்ஷாக முந்தின நாள் வாங்கி இங்கே எல்லாம் கழுவி இந்த டேபிளில் வச்சுட்டேன். பாத்திரங்கள் எல்லாம் கழுவி இங்கே வச்சுட்டு காலையில் எல்லாத்துலையும் சொல்லிட்டேன், நான் நைட்டு க்ளீன் பண்ணிட்டேங்களா, நாளை காலையில் என்னுடைய சமையல் முடிஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் ஆகிறது வரையும் யாரும் கிச்சனுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி காலையில் வந்து கிச்சனை வந்து கிட்டத்தட்ட ஒரு சின்ன மடப்பள்ளி மாதிரியே நான் வந்து ட்ரீட் பண்ணி அங்கே வந்து காலையில் எல்லாமே ஃப்ரெஷ் ஐட்டம் வாங்கி அப்படியே சமைச்சு கிட்டத்தட்ட எல்லாம் பண்ணும் பொழுது இங்கே பக்தர்கள் வந்து பாராயணம்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. பாராயணம் மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து சாப்பாடு, அவங்களும் விரதம் இருந்து வந்தாங்க. அவங்க சாப்பிட்றேன்னு சொன்னாங்க. அப்போ சாப்பாடு கேட்டு வரவங்களுக்கு நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதனால் அவங்களுக்கும் சேர்த்து கொஞ்சம் கூடுதலாக சமைச்சு கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒன்பது பேர் அந்த பாராயணில் கலந்துக்கிட்டாங்க. நான் வந்து எதிர்பார்க்காதது இது. ராகவேந்திரரே பக்தர்களை அனுப்பி இங்கே பாராயணம் பண்ண வச்சு அந்த மழை வேண்டி அந்த இளநீரை அபிஷேகம் பண்ண வைத்து அவர்களுடைய கரங்களாலையும் கொஞ்சம் இளநீரை கொண்டு வர வச்சு இத்தனைக்கு இந்த வீட்டில் வந்து இத்தனை வருடங்களுக்கு அப்புறம் பன்னிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் துவாதசி அன்னைக்கு வந்து அந்த பிரார்த்தனை வச்சோம். அது மட்டும் இல்லை, எங்கள் பஜனா மண்டலி குழுவிட்ட சொன்னேன், அன்னைக்கு வந்து அந்த அக்ஷரமாலிக்கான்னு ஒரு பாடல் உண்டு. அந்த பாடல் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், நீங்கள் கூட எல்லா இடத்துலையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாட்டை வந்து எழுதி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த சிவராஜ் சார் உண்டு எங்கள் பஜனா மண்டலி குழுவில், அவர் வந்து அழகாக பிரிண்ட் அடித்து தமிழில் கொண்டு வந்திருந்தார். அதையும் அன்னைக்கு வந்து எல்லாருமே முத முதல்ல படிக்கிறாங்க. நீங்கள் கூட இந்த வீடியோவில் நான் கடைசி பகுதியில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். அப்படி அவங்களும் அதை வந்து பண்ண பிறகு அவ்வளோ சந்தோஷமாக இருந்து கரெக்டாக ஒரு ஆறு மணிக்கு நான் வந்து அஞ்சே முக்கால்லாம் சமையல் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இங்கே ஆறு மணிக்கு மறுபடியும் குளிச்சுக்கிட்டு மடியோட தான் எல்லாமே அந்த துண்டெல்லாம் மடி துண்டோட இங்கேருந்து மறுபடியும் பூஜை பண்ணி அவருக்கு நைவேத்தியத்தெல்லாம் எடுத்து வச்சு அதன் பிறகு விரதம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த டைம் படி அந்த பாரண டைம் படி எல்லாத்துக்கும் விரதத்தை முடிச்சு வச்சோம். உண்மையிலே எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா கோயிலில் நிறைய பேருக்கு சமைக்கும்போது அந்த கையளவெல்லாம் வேறு மாதிரி இருக்கும், வீட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வரும், அது ஒரு பயம் இருக்கும், அப்படி இருந்தது. ஆனால் ஒரே ஒன்று ஒரு விஷயம் மட்டும் நான் இந்த இடத்துல பகிர்ந்துக்கணும். ஏன்னா எல்லாமே உண்மையை சொல்கிறதுனால இதையும் சொல்லிட்டேன். கோயிலுக்கும் இங்கேயும் சமைச்சதுக்கு எந்த வித்தியாசமும் இல்லை, ஒரே ஒரு வித்தியாசம்தான். அங்கே கும்டி அடுப்பில் பண்ணிட்டு இருந்தேன், இங்கே எனக்கு வேறு வழி இல்லை, வீடுனால கேஸில் தான் சமைச்சேன். அதையும் ராகவேந்திரர் ஏற்றுக்குவார்னு நான் நினைக்கிறேன். அப்படி அது ஏற்றுக்கிட்டாருங்கிறது அந்த சமையல் சாப்பாடை வந்து எல்லோரும் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து சொல்லும்போது, ஏன்னா நானே சாப்பிட்டேன், எங்கள் அப்பா எங்கள் அக்கா எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, வந்திருந்தவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்தது. அப்போ நான் வந்து ராகவேந்தருக்கு நன்றி சொன்னேன், அதே கை டேஸ்ட் நீ வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது, சரி இனி மழை வரணும். இன்றைக்கி வந்து நான் அந்த பதிவை போடும் பொழுது இன்றைக்கி எட்டாம் தேதி, அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து இந்த மழைக்காக பிரார்த்தனைக்கு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஆனால் உண்மையிலே அந்த துவாதசி பாரணம் முடிஞ்சு நான் ஆஃபீஸுக்கு போனால் எனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. என்னென்னா, இன்னும் சில தினங்களிலே தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களிலும் மழை, கனமழை வரப்போகிறது அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உடனே நான் பதிவு பண்ணி எல்லா பக்தர்களுக்கும் தெரிவிக்கணும், ராயருடைய அருமையை, ராயருடைய பெருமைகளெல்லாம் வந்து பக்தர்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் எல்லோரும் சொன்னாங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல மழை விழட்டு அப்படின்னு சொன்னாங்க. சாட்சாத் நேத்திக்கே வந்து பார்த்தோன்னா சென்னையாக இருக்கட்டும், வேலூராக இருக்கட்டும், காட்பாடியாக இருக்கட்டும், திருப்பத்தூராக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஈரோடு, அப்படி அந்த எல்லா வட மாவட்டங்கள்லேருந்து அங்கே இந்த மழை பெய்து பெய்து பெய்துங்க வருது. அப்போ நான் சொன்னேன், என்னை ராகவேந்திரர் கருணை காட்டிட்டார். ஏன்னா அந்த பிரார்த்தனையில் வந்து நாங்கள் எப்போதுமே எங்கள் ஊரில் மழை பெய்யணும் இப்படி தான் வேண்டுவோம். அப்போ நாகர்கோயிலில் எங்கேயாவது ஒரு இடத்துல மழை பெய்து எங்கள் சந்தோஷத்தை தீர்த்து வைப்பார். ஆனால் அந்த இடம் நான் என்ன பண்ணேன்னா, நாடு முழுவதும், அதாவது தமிழ்நாடு முழுவதும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அப்போது வந்து எங்கள் பிரார்த்தனையில் இருந்த திருமதி அகல்யா வரதராஜன் அவங்களும் என்ன வேண்டியிருக்கிறாங்கன்னா, தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யணும் அப்படின்னு அவங்களும் நினச்சிருக்கிறாங்க. ஸோ அது வந்து இது நான் நிமித்தம்னு சொல்லவா என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா நான் ஃபோர்காஸ்ட்லாம் நான் பார்க்குறதும் கிடையாது. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபோர்காஸ்ட் நியூஸ் கூட வந்தது. அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்படி ஒரு எப்படி அக்ஷய திருதி அன்னைக்கு தான் நம்ம ஊரில் மழை வரும் நாகர்கோயிலில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே எல்லா இடத்துலையும் மழை பெய்ய ஆரம்பிச்சுட்டு இப்போ நாகர்கோயிலுடைய வானத்தை கூட நீங்கள் பார்க்கலாம். இன்றைக்கே வந்து ரொம்ப மேகம் வந்து இருண்டு இருக்குது. அவ்வளோ தூரம் இந்த இடத்துல மழைக்கு உள்ள அறிகுறிலாம் தோன்றிட்டு, ஆக தமிழ்நாடு முழுவதும் சொன்ன மாதிரி பதினெட்டு மாவட்டங்கள் சொல்கிறாங்க, பதினாறு மாவட்டங்கள், எல்லா இடத்துலையும் மழையை கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய சக்தி நமது குரு ராகவேந்திர சுவாமி தான். இதே போல் எல்லா இடத்துலையும் நாங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அக்ஷய திருதியோட அவரை குளிர்விக்கிறதுக்காக சந்தனம்லாம் பூசுவாங்க. அப்பவுமே அவர் வந்து மனம் குளிர்ந்து எல்லாமே செய்வார். அது எல்லோருக்கும் தெரிஞ்சால் கூட இந்த அக்ஷய திருதியைக்கு முன்னாடியே இந்த துவாதசி பாரணியில் செய்துக்கிட்டு நம்ம வந்து மழை வேண்டணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன். அதே மாதிரி இந்த மழையை வந்து வந்துட்டு இப்போ நாகர்கோயிலையும் பார்த்தா அக்ஷய திருதியைக்கு அப்புறம் இல்லை, அதுக்கு முன்னாடியே மழை வந்துடும் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக மழை பெய்துட்டு இருக்கிறது நீங்கள் செய்தியில் பார்த்துட்டு இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆனந்தத்தை தந்தவர் தான் குரு ராகவேந்திர சுவாமி. அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், நாம் எந்த இடத்திலே போய் பூஜை செய்தாலும் உள்ளன்போடு ஆத்மார்த்தமாக செய்தால் அங்கே ராகவேந்திர சாட்சாத் தோன்றி நமக்கு அருள் புரிவார் என்பது மீண்டும் இந்த இடத்துல பூஜை ஆரம்பித்த உடனே தான் எனக்கு தெரிகிறது. அவ்வளோ ஒரு சந்தோஷமான அனுபவம். கண்டிப்பாக வரக்கூடிய துவாதசியிலலாம் என்னால் முடிந்த அளவுக்கு இங்கே சமைப்பேன். ஏதாவது பாவப்பட்டவங்களோ சாலையில் இருக்கிறப்பட்டவங்களுக்கு யாராவது ஒரு ஆளுக்காவது உணவு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். வரப்பட்டவங்க வரட்டு, என் சக்திக்கு உகந்து நான் செய்யணும்னு வச்சுருக்கிறேன். மீண்டும் ராகவேந்திரர் என்னெல்லாம் என்ன வச்சு செய்ய போகிறான்னு எனக்கு தெரியாது. ஆனால் ராகவேந்திரரை கெட்டியாக பிடிச்சால் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடக்கும் என்பது எல்லோரும் உணர்ந்தது. அதை நான் கண்கூடாக உணர்ந்து வருகிறேன் என்பதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு உடனே வந்து பதிவு பண்ணுறேன். இல்லைன்னா அந்த மழையோடு நின்று நான் எடுக்கணும்னு தான் ஆர ஆரம்பத்தில் ஆசையாக இருந்தது. என்னுடைய மகள் கூட சொன்னா, மழை வரட்டும்பா அதில் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, ராகவேந்திரனுடைய மகிமையெல்லாம் வந்து ஆற போட்டு சொல்லக்கூடாது, உடனே சொல்லணும். தமிழ்நாடு ஃபுல்லாக கேட்டோம், பாதி மாவட்டங்களில் மழை வந்தாச்சு. அதனால் இந்த பதிவை வந்து கொடுக்கணும். ராகவேந்திரனுடைய பெருமைகளை நம்மளை கருவியாக்கி அவர் தான் பரப்புறாரு. அதனால் நம்ம வந்து அதை வந்து கரெக்டாக சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்லி இந்த பதிவை இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்புகிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் ராகவேந்திரர் உண்மையான நினையுங்கள். மீண்டும் நிறைய விஷயங்கள் எங்கள் பஜனா மண்டல குழுவினருக்கு வந்து நிறைய ஒரு அனுபவம், இந்த பாரணிலையும் சரி எங்களுடைய யாத்திரையிலும் சரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் வந்து இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு மாதங்களில் நூறு பிருந்தாவனத்தை முடித்து விடுவோம். ஜூலை மாதம் திருப்பதியிலிருந்து அவர்களுடைய கருத்துக்களையும் நிறைய விஷயங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சிகளை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன், தற்போது ராகவேந்திர இல்லத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.
प्रदानेन कष्टप्रमाणेन शिष्टस्तु दर्शीपदाम्भोजपो। श्रीराघवेन्द्राय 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 वायुप्रभो। गीते भवत्पादपादोजमाख्याय भूयोऽपि भूयो भयात् पाहि वो। श्रीराघवेन्द्राय श्रीराघवेन्द्राय श्रीराघवेन्द्राय।